உனக்கு அழுகை வருகிறதா? அழுதுவிடு. அதற்காக 6 மாதம் அழுது விடாதே, அது உன்னை மனநோயாளியாக்கிவிடும். சிரிப்பு வருகிறதா? சிரித்து விடு. எப்பொழுதும் சிரித்து விடாதே, பைத்தியக்காரன் என்றாக்கி விடுவாய். கோபம் வரும்போதெல்லாம் காட்டிக்கொள்வது ஒரு மனநோய். கோபத்தை காட்டாமல் இருப்பதும் ஒரு வகை மனநோய். சில குடும்பம் பட்டதாரிகளாய் நிறைந்திருக்கும், நல்ல அறிவிருக்கும், ஆனால் கொஞ்சமும் பகுத்தறிவு இருக்காது. உயர்ந்த கடிகாரம் அணிந்திருப்பார்கள், அவர்களிடம் நேரமில்லையாம். எங்கள் பிள்ளைகள் எங்கள் பேச்சை மீறி ஒரு வார்த்தை பேசியதில்லை, அவ்வளவு ஒழுக்கம். முதியோர் இல்லத்தில் இன்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பது அதே பிள்ளைகளால் தான். கீழ் இருக்கிறான் என்று இகழ்வதும் மேலிருக்கிறான் என்று புகழ்வதும் அந்த வகை பச்சோந்திகளை காலம் கரிசனமாய் நொண்டி குதிரைகளாக்கி தண்டிக்கிறது. நீ இன்னொருத்தனை கண்டு சிரிப்பது நாளை உனக்கானது என்பதை மறவாதே. நேசித்த உறவு அழகிய பூக்கள் என்று வர்ணித்து வாழ்ந்திருப்போம். நாம் வெறும் பார்வையாளர்கள் என்பதை யாரோ ஒருவரிடம் தோளோடு தோள் உரசி காட்சிப்படுத்தலாம். உனக்கு யார் முக்கியம் என்பதல்ல கதை, யாருக்கு நீ முக்கியம் இல்லை என தெளிவு வரும்போது நீ முகம் பார்க்கும் கண்ணாடியில் உன்முகம் பன்முக பரிணாமங்களிலும் ஏன் பரிதாபங்களிலும் பார்க்கலாம். காட்சிகளும் மாறும், கதைகளும் மாறும். இன்றைய உலகத்தில் நேர்மையான பயணம் மிக ஆபத்தானது.
Oh, it hurts the most, 'cause I don't know you're gone.
பொய்யின் கவர்ச்சி வானளவு இருக்கும், உண்மையின் அதன் வீழ்ச்சி பேரலையாய் இருக்கும்.
Maybe I shouldn't have cried when you left and told me not to wait.
நன்றி. நான் உங்கள் Jackie.
Oh, we killed.